ஒருவேளை அவரும் வந்து பார்த்தோ முடியல நான் வந்துடுறேன் நான் வந்தா மாத்திரம் நடக்குமா நிற்பேன் அங்கேயே கட்டுற வரைக்கும் போக மாட்டேன் என்ன வேலையா இருந்தாலும் மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் கல்லர் பிரான் கோவிலில் வெள்ள பாதிப்பை பார்வையிட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகை தந்தார் அப்பொழுது அங்கு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு பக்தர்களின் கோரிக்கைகளை கேட்டுவிட்டு அதனை செய்து கொடுக்க சொல்லி இந்த சமய அறநிலையத்துறை அதிகாரியிடம் கண்டிப்பான குரலில் உத்தரவு போட்டிருக்கிறார்

நயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார் இருபது ஒரு மாசம் கழிச்சு ஒருவேளை அவரும் வந்து பார்க்க முடியல நான் வந்துடுறேன் நான் வந்தா மாத்திரம் நடக்குமா நிற்பேன் அங்கேயே கட்டுற வரைக்கும் போக மாட்டேன் என்ன வேலையா இருந்தாலும்

அவர் தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு என்ன அதே இடத்துல தான் சொல்றாங்க முக்கியம் நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணு பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது மழைய வராது மேடம் அப்ப ப்ராப்பரா গার্ড போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சி அடைச்சுடுவோம் மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அந்த தெருவை

கோவில்ல இவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கார்டையில குடுக்கிற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும் இங்க சம்பளம் கொடுக்க முடியாது ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்குலாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது நீங்க அதை பற்றி யோசிக்காது நடந்துரும் இல்ல நீங்க என்ன நீங்க கேட்கிற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லை நீங்க பணம் அப்படின்னா நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ரேஃபார் பண்றேன் நோவே இருப்பா தம்பி நீண்ட போடாத எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியாக கட்டி கொடுக்க நான் ரொம்ப கிண்டலும் கேள்வி பேசுறேன்னு லைட்டை எடுத்துக்கிறீங்க உங்களை வேற எதுவும் கேட்கல பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த ஒரு அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கான்னு அவங்களே கேட்குறாங்க இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க அதே பாதை தான் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க